ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி they just take this decision.
ம், ம், ம்.
அதாவது அவருடைய வக்கரமான ஒரு புத்தி, அதை அதை யூஸ் பண்ணி அந்த பொண்ணோட அம்மாவை கல்யாணம் பண்ணி, ஒரு வயசானவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவரோட வாழ்வு பிரமாதமா இருக்கும்னு ஒரு அவங்க அப்பாவே சொல்றாரு.
ம், ம்.
அப்பாவும் பையனும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அரசியல்வாதியை பாக்குறதுக்கு.
ம், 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 ம்.
அவரை முதல்ல வேலைக்காரவரை எழுந்து நிற்பாங்க.
ஏஜ்னா.
Has been a total victim of ஒரு நாலஞ்சு பேரோட ஒரு அயோக்கியத்தனத்துல.
ம்.
எனக்காவா? ஏன் இதெல்லாம்?
ஏழு கோடி சொத்து எனக்கு வரும்.
இப்போ சுகுணா உனக்கு என்ன உறவு? ஆ, தங்கச்சி இல்ல? ஆ.
இது பேருக்கு தானே கல்யாணம், மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ஸ். நீ சுதந்திரமா எப்படி வேணா இருந்துக்கலாம்.
உங்க ஸ்தாபனங்கள்ல ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என் ஸ்தாபனங்கள்லையா? நீங்க என்ன ஜாதி?
உங்களை பலாத்காரம் பண்ணவங்க எத்தனை பேரு?
classic cinema ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற Vaaname Ellai படம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு மிகப்பெரிய சமூக பொறுப்புணர்வை வந்து சொன்ன ஒரு படம். ஸோ அந்த படத்தை பத்தி இன்னைக்கு பேசுறது வந்து எனக்கு குறிப்பா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. Because இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட தங்களோட உயிரை மாற்றிக்கிற நிலையில இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் கடந்து வந்துட்டோம்னா, அந்த ஒரு நிமிஷத்தை கடந்து வந்துட்டோம்னா சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்ன படம். ஸோ அந்த படத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். இந்த படம் வந்து எனக்கு ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட். Because வந்து ஒரு ஒரு ஐ- ஐந்து இளைஞர்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அவங்க வந்து அதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள், அதை வந்து திரும்ப எப்படி அவங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் கொண்டு வந்து இப்படி போறதா அப்படி போறதான்னு தெரியாம ஒரு சூழல்ல வந்து ஒரு மெசேஜ் கொடுத்து முடிகிற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கும்.
ம்
ஸோ இந்த படத்தை பத்தி பேசும்பொழுது ஒரு ஐ- ஐந்து இளைஞர்கள் சார் வந்து எவ்வளோ கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கார் மேம். ஏன்னா அவருக்கு ரொம்ப ஃபேவரட்டான நாகேஷ் சாரோட பையன் இருக்காரு, மேஜர் சாரோட பையன் மது மேம் இருக்காங்க.
ம் ஆமா. ம் ம்
எல்லாமே சாம் அண்ட் எனர்ஜெட்டிக் ஸ்க்ரீன்ல பார்க்கும்பொழுது இந்த படத்தை பத்தி சொல்லுங்க மேம்.
ஸோ Vaaname Ellai வந்து நைன்டிஸில் வந்தது, நைன்டி டூ பட படம்.
ம், ம், ம்.
அதாவது அந்த இயரே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லக்கி இயர் சொல்லலாம் கவிதாலயாக்கு.
ம், ம், ம்.
ஏன்னா த்ரீ பிக் ஹிட்ஸு ஒரு ஒரு மாதம் ரிலீஸ் ஆச்சு.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அண்ணாமலை, அதுக்கப்புறம் Vaaname Ellai, அதுக்கப்புறம் ரோஜா, மூணு ஒரு ஒரு மாதம் இடைவெளி விட்டு.
ம், ம், ம்.
ஸோ இந்த மூணு படங்களுமே வந்து பெரிய commercial success, critically also well acclaimed films. So அந்த மூணு ப படங்கள் occupies a special place in Kavithalaya's library.
ம், ம். <laughs>
So இந்த படம் பொறுத்த வரைக்கும் அப்போ விளம்பரப்படுத்தின போதே என்ன சொன்னாங்கன்னா, பாலச்சந்தர் படங்கள் மற்ற படங்களிலிருந்து மாறுபடும், இது வந்து பாலச்சந்தர் படத்துலேருந்தே கொஞ்சம் மாறுபட்டிருக்கு அப்படின்னு தான் விளம்பர வாசகத்தோட தான் அது இன்று முதல் எல்லாம் போட்டாங்க.
ம். ஆ, ஆ.
ஸோ அதில் ஏன் அந்த மாதிரி ஒரு வித்தியாசம்னா, இது வந்து ஒரு முன்ன சொல்லுவோம் படம் இல்லை இது பாடம் அப்படின்னு, இது நிஜமாவே ஒரு பாடமாக இருக்கணுங்கிறதுக்காகவே எடுக்கப்பட்டது.
ம். ம், ம்.
ஏன்னா இது ஒரு என்ன சொல்றது, ஒரு what you say, பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம், ம்.
அ- அதாவது கேபி சார் செஞ்ச ஒரு பிராயச்சித்தம்னு.
ஏன்?
எதுக்குன்னா ஆஹ் மரோச்சரித்ரா பார்த்துட்டு ஆஹ் இந்த சூசைட் பண்ணின லவர்ஸ்ல நிறைய பேர் நோட்ஸ்ல வந்து that film was mentioned I believe.
ஆ, ஆ. ஓகே. O!
So இது கேபி சாரே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தது. ஸோ நம்ம எடுத்த ஒரு படத்தினால வந்து லவர்ஸ் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்கன்னா நாமளே தான் அதை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசுல உருவான அந்த ஸ்கிரிப்ட் தான் இது.
ம். ஓகே, ஓகே.
அது ச- ஒரு பத்து வருஷங்களுக்கு அப்புறம் அஹ், இந்த படம் வந்திருக்கு.
ம், ம்.
ஸோ அப்போ வந்து என்னன்னா ஒரு அஹ், இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து வேற வேற சில காரணங்களுக்காக அஹ், ஒரு டக்குன்னு முடிவெடுத்துடுறாங்க. ஒரு க்ஷணம் எடுக்கிற முடிவு தான் இந்த தற்கொலைங்கிறது.
ம், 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 ம்.
அதையே தள்ளி போட்டா வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிறது தான் இந்த படத்துல ஒரு அழகா சொல்லப்பட்டிருக்கும்.
ம், ம். ஆமா. ம்.
ஸோ அந்த அஞ்சு பேருமே என்னன்னா அதுல ஒரு யூனிக் இது நீங்க படம் நம்ம இப்ப இது இந்த நிகழ்ச்சிக்காக பார்த்தபோது எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பண்ற ஒரு சீட்டிங், அதாவது ஒரு மாரல் சீட்டிங், அதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம்.
ம். ம்.
அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் அவங்களுக்கு வந்து அஹ், முதல்ல இந்த முடிவை நோக்கி அவங்க போக வைக்குது. Except Ramya Krishnan character, Subhadra character, she is a rape victim.
ம், ம், ம்.
அவங்க மட்டும்தான் அவங்க பேர்ல எந்த கன்ஃபியூஷனும் இல்லை, ஒரு குழப்ப ம- மனக்குழப்பம் அவங்களுக்கு கிடையாது. She has been a total victim of ஒரு நாலஞ்சு பேரோட ஒரு அயோக்கியத்தனத்துல.
ம். எஸ்.
மற்றவங்க எல்லாருக்குமே வந்து அந்த க்ஷணம் டிசைட் பண்ண தெரியாம அஹ் ஏதோ அப்பா நம்மள நமக்கு தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு கோபமான ஒரு சூழ்நிலையில ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி they just take this decision.
ம், ம், ம்.
For example judge அவரோட ஒரு லஞ்சம்னால பையன் வந்து அஃபெக்ட் ஆயிடுறான்.
ம். கரெக்ட். ம்.
எப்படி ஏன்னா அவன் அவன் அப்பாவை அவ்வளோ பெரிய ஹீரோ இமேஜ்ல நினைச்சிட்டு இருக்கிற பையன் அப்பா இப்படிதான் நமக்கு நம்மளை சந்தோஷமா வச்சுட்டார், நமக்கு ஒரு பைக் வாங்கி தந்திருக்கார், பட் அதுக்கு எல்லாம் வந்து இந்த லஞ்ச பணம் தான் யூஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த அவனுக்கு மட்டும்தான் அந்த நியூஸ் தெரியாது, பேப்பர்ல வந்து உலகமே அது பேசுதுன்னு அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான்.
ம். கரெக்ட். ம்.
ஸோ அது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாகவும், அஹ் அப்பா வந்து ஒரு ஒரு கேரக்டர்லெஸ் பர்சனா இருந்து தன்னை வளர்த்தது அவனுக்கு ஒரு தான் ஒரு வஞ்சிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருது. அதனால கிளம்பிடுறான். அது
கரெக்ட்.
உங்க பிள்ளைக்கு என் பரிசுன்னு இருக்கட்டும், இதை உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன்.
எனக்காவா? ஏன் இதெல்லாம்? என்ன இருக்கு இதுல?
இதை பிரசாதம்னு வச்சுக்கோங்களேன். ஐயாவைத்தான் மலை போல நம்பி இருக்கேன். எனக்கு சாதகமா மட்டும் தீர்ப்பு சொல்லிட்டா ஏழு கோடி சொத்து எனக்கு வரும்.
அந்த இன்னொரு ப prithviraj கேரக்டர் வந்து அந்த பையன் என்ன பண்றான், அவன் வந்து அஹ் அவன் பேர் என்ன வந்து தீப் தீபக் தான் ஃபர்ஸ்ட் பையன்.
தீபக் வந்து ஆமா.
இவன் வந்து அஹ், சுகுணா அண்ட் அந்த பிருத்வி பிரி- கௌதம் கௌதம் ஸோ அவனுக்கு வந்து என்னன்னா அவங்க அப்பா வந்து அஹ், எங்கேயோ ஒரு பெரிய இடத்துல கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணி வைக்கிறாரு.
ம். கௌதம்.
ஸோ அந்த பொண்ணை வந்து அது வசதிக்காக அது பண்ற கல்யாணம் அது. இவனுக்கு மனசுக்கு பிடிச்ச அந்த ப- ஏழை பெண்ணை வந்து வேண்டாம் நிராகரிக்கிறதுக்கு ஒரு ரொம்ப ஒரு சாமர்த்தியமா ஒரு அஹ், காரியம் பண்றான்.
கரெக்ட். சாமர்த்தியில குரூஷியலான ஒரு முடிவு அது.
அதான் ரொம்ப ஒரு குரூடு, அதாவது அவருடைய வக்கரமான ஒரு புத்தி, அதை அதை யூஸ் பண்ணி அந்த பொண்ணோட அம்மாவை கல்யாணம் பண்ணிடுறார்.
ஆ. ம், ம்.
விதவைக்கு திருமணம், விதவைக்கு வாழ்வு கொடுக்குறேன், நீ ஏழை பெண்ணுக்கு வாழ்வு கொடுக்குற, நான் வந்து விதவை பெண்ணுக்கு எது இதுல வசதின்னு கேட்டுறாரு.
ம், ம், ம். நான் விதவை உனக்கு கொடுத்தேன்.
இப்போ சுகுணா உனக்கு என்ன உறவு? ஆ, தங்கச்சி இல்ல? ஆ. ஒரு ஏழை பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்கணும்னு நீ சொன்ன, ஒரு விதவை பொண்ணுக்கு நான் வாழ்வு கொடுத்திருக்கேன். எது பெரிய சமூக சேவை நினைச்சு பாரு.
So is totally disgusted. So அதனால தான் அவன் வீட்டை விட்டு வெளியில வரான். அந்த இன்னொரு பையன் வந்து பசுபதி வந்து ஒரு ரிசர்வேஷன்னால தனக்கு வேலையே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தியில அவன் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறான்.
பஸ்
ஒரு தமிழ் பித்தன், ஆஸ் யூஷுவல் கேபி சார் படத்துல பாரதி பித்தன்.
பாரதி.
ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவனு அவன் வந்து வெளியில வந்துடுறான். ஸோ நம்ம இந்த கற்பகம் கேரக்டர் madhubala பண்றாங்கல்ல, அவங்க வந்து இந்த ஒட்டுமொத்த ஒரு சூப்பர்ஸ்டீஷியஸ் உலகத்துக்குள்ள எப்படி அந்த ஒரு சின்ன பொண்ணு பலியாகிடுறாங்க.
ஆமா. ம்.
ஒரு வயசானவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவரோட வாழ்வு பிரமாதமா இருக்கும்னு ஒரு அவங்க அப்பாவே சொல்றாரு, நீ எப்படி வேணா இருந்துக்கோமா, அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, ஏன் இப்படி சந்தோஷமா இது பெரிய இடத்துல நீ வந்து கல்யாணம் பண்ணி போவ, ஸோ விதவையானா கூட க பணக்கார விதவை ஆயிடுவே இல்லை நீ அப்படின்னு சொல்லும்போது she gets upset.
ஜஸ்ட் கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோ. ஆ.
அதனால கல்யாணம் ஆனப்புறம் அந்த முதல்வர் அறையிலேருந்து தான் டக்குன்னு ஓடி வந்துடுறான்.
ம், ம்.
நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத. இது பேருக்கு தானே கல்யாணம், மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ஸ். நீ சுதந்திரமா எப்படி வேணா இருந்துக்கலாம்.
ஸோ இந்த நாலு பேரும் ஆக்சிடெண்ட்டாக வந்து மீட் பண்ணுங்க பண்றாங்க, அஞ்சு பேரும். அதுக்கப்புறம் what happens, அந்த நூறு நாள் எப்படி வந்து அவங்க வாழ்க்கையை தள்ளுறாங்க, ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அது மூ நூறாவது நாள் அன்னைக்கு சூசைட் பண்ணிக்கணும். இது வந்து சொசைட்டிக்கு கொடுக்குற ஒரு பாடம். அது வந்து எங்கள் பிரச்சனைக்கு இது சொல்யூஷனாக நாங்கள் போகலை, இது ஒரு ப்ரொட்டஸ்டாக நாங்கள் பண்ணுறோம், எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு இதனால வரும் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு பேரும் சரி அவங்க பண்ணினது கரெக்டாக தப்பாங்கிறது பேசுறது தான் படம்.
ம். கரெக்ட். ஆ.
ஸோ அவங்க த கரெக்டாக நினச்சிட்டாங்கன்னு நம்ம யாருமே சொல்லலை, கேபி சாரும் அதை சொல்லலை.
எஸ்.
Is just presenting it. இவன் இந்த மாதிரி முடிவு எடுத்தாங்க, பட் அவங்களுக்கே பாருங்க என்னெல்லாம் சூழ்நிலை அவங்களுக்கு ஹோப்பு கொடுக்குற சூழ்நிலை வர வர அவங்க வந்து அது தற்கொலை வேணுமா வேண்டாமாங்கிறே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கடைசியில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மெசேஜ். ஸோ இந்த படமே வந்து மெசேஜுக்காக எடுக்கப்பட்டது. பட் யூஸ்வலாக மெசேஜுக்கு எடுக்கப்பட்ட படங்கள் ஓடாது, அதான் நம்ம நார்மலாக புரிஞ்சிருக்கோம்.
கரெக்ட்.
பட் இது வந்து கமர்ஷியலியும் பெரிய ஹிட். ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்தது அந்த டைம்ல.
Yes ma'am. படம் பார்க்காதவங்களுக்கு நீங்க நீங்க கொடுத்த இந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு ரிவ்யூ இது மாதிரி இருந்தது.
ஆமா.
பட் ஆக்சுவலி நீங்க சொல்ற மாதிரி தான் மேம். Because எல்லாருமே ஒரு ஒரு ரீசனுக்காக நம்ம சூசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான பிளானும் பண்ணிடுறாங்க.
ம்.
பட் இதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து எல்லாருமே அந்த க்ஷணத்துக்கான எடுத்த முடிவு தான்.
ம்.
அப்புறம் லேட்டரான அவங்களுக்குள்ளவே ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுது.
ஆமா.
எஸ்பெஷலி madhubala வும் அண்ட் anand babu சாரும் வந்து தே ஃபெல் இன் டு லவ்ன்னும் பொழுது, ஸோ மது மேம்க்கு வந்து நம்ம எனக்கு வாழணும், வாழ எனக்கு ஆசையா இருக்குன்னு அவங்க இது பண்றாங்க.
ம். ம். ஆமா. கரெக்ட்.
அண்ட் மேம் இதுல வந்து மியூசிக் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மியூசிக் அண்ட் பாடல் வரிகள் வந்து ரொம்ப பெரிய ஹிட்டா இருந்திருக்கு.
ம்.
மரகதமணி சார் வந்து இது ஃபர்ஸ்ட் டைமா மேம் நம்ம இந்த
ஆமா. அதாவது ம இதுவும் அழகன் அப்போ சைமில்டேனியஸாக நடந்தது.
ம், ம், ம்.
அழகன் வந்து கேசி ஃபிலிம்ஸ் அவங்களுக்காக நான் எடுக்கப்பட்ட படம். கேபி சார் கவிதாலயாக்கு இது பண்ணாரு.
ம், ம்.
ஸோ இது ரெண்டு படத்துலையுமே வந்து நியூ மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லி, அப்போ கீரவாணி அவர் ஆந்திராவிலிருந்து வந்தபோது அவர் பேர் கீரவாணி, தமிழுக்காக மரகதமணி அப்படின்னு பேர் வச்சு ரெண்டு படத்துக்குமே அவர் தான்.
ம், ம். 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 ஓகே.
ஸோ இதில் வந்து ரொம்ப அழகாக இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரோபோ சாங் அது வந்து வேற ஒரு பேட்டர்ன்ல இருக்கும்.
ஓகே. ஆமா. ம்.
அப்புறம் செகண்ட் ஃபோக்கு. ஸோ அந்த மாதிரி அவரோட திறமைக்கும் வந்து வேற வேற ஜானர்ல மியூசிக் போடுறதுக்காக மியூசிக் இருக்கும், நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். பிஜிஎம்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும் மேம். ம்.
அழகன்லேயும் அதே மாதிரி அவர் ரொம்ப நல்ல ஹிட் சாங்ஸ் போட்டிருப்பார்.
ம்.
ஸோ அது அது அவருக்கு வந்து இன்னைக்கு நமக்கு ஆஸ்கார் வரைக்கும் போய் அவார்டு வாங்கினதுன்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை.
ஆ.
இன்ஃபேக்ட் அவர் அவரும் அதை அக்னாலேஜ் பண்ணியிருந்தார். எனக்கு ஆரம்ப காலத்தில் எனக்கு பெரிய டைரக்டர்ஸ் லைக் கேபி சார்லாம் என்னை ஆதரவு கொடுத்து என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டதுனால எனக்கு இவ்வளோ பெரிய இது அந்தஸ்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது.
ஆ, ஆ.
We are very happy about it. அது ஒரு இடைச்செருகலாக அதையும் நான் சொல்லிக்கிறேன் இங்கே.
<laughs>
ஸோ என்னன்னா எங்கள் கம்பெனிலேருந்து போன ரெண்டு பேருக்கும் ஆஸ்கார் கிடச்சிது இல்லையா, ரோஜா ரஹ்மானுக்கும் கிடச்சிது, கீரவாணிக்கும் கிடச்சிது அப்படிங்கிறது.
அ ஓ! ரஹ்மான் சாருக்கு. ம். ரெண்டு பேருமே மியூசிக் டைரக்டர்ஸ்.
ரெண்டு பேரும் music directors.
And ma'am வ வழக்கமா கேபி சார் படத்துல இருக்க மாரியே மேம், இந்த படத்துலயும் வந்து அந்த டயலாக்ஸ்லாம் வந்து அவ்ளோ ஷார்ப் அண்ட் இன்னும் கேட்க போனா ஒரு சாட்டையில அடிக்கிற மாரியான ஒரு இது.
ஆமாம், கரெக்டு, ஆமாம், டைலாக்ஸ், ஆமாம் ஆமாம்,
விஷாலி மேமோட டயலாக்ஸ் ஆகட்டும், anand babu சார் பேசுறது அண்ட் பசுபதி கேரக்டர் பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப சட் இதுவா இருந்தது.
ம்
ஸோ டயலாக்ஸ் வந்து அப்போ வந்து ஒரு ஒரு படத்துக்கும் எழுதும்போது அது எப்படி மேம் அது?
ஆமாம். யா சி அவர் வந்து பேசிக்கலி அவர் ரைட்டர் தானே ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் டைரக்டர் இல்லையா?
ம், ம்.
அதனால அவருக்கு அந்த ரைட்டருங்கும் போது அந்தந்த பர்ஸ்பெக்டிவ் ஆஃப் கேரக்டருக்குள்ள போயிடுவார். அண்ட் மோஸ்ட்லி அவரோட ஃபிலிம்ஸ் வந்து கேரக்டர் வழியா போறது.
ம், ம், ம்.
ஒரு கதைன்னு யோசிச்சு அதுல இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் போடாம இந்த இது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த சேலஞ்ச் இல்லையா?
ம்.
ஸோ எப்பவுமே அந்த கேரக்டர் தகுந்த மாதிரி இப்போ வந்து ஆசிட் டங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த விசாலியோட இதே தான் அவளர் துறவதையில கவிதா வந்து இருப்பா.
ஆமா. ஆ. விஷாலி மேம். சுஜாதா மேம். ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு நினைக்கும் போது அவர் ப பளிச்சு பளிச்சுன்னா அது எழுதுறதுக்கு அவருக்கு அந்த ஒரு இது கிடைச்சிடு, ஃப்ரீடம் கிடைச்சிடுறது.
ம்.
ஸோ அதே வந்து ஒரு அப்பாவி பொண்ணுக்கு எழுதணும்னாலும் அவரால் எழுத முடியும்.
ம், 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 ம்.
அந்த அப்பாவி பொண்ணு எப்படி கேள்வி கேட்பா, என்ன பேசுவான்னாலும் அவர் எழுத முடியும். So that is a three sixty degree அவரால் சிந்திக்கக்கூடியனால தான் அவர் till the last he was writer.
ம்.
எவ்வளோ பேர் நம்ம வந்து எழுதி கொடுத்துட்டா எடுத்துடலான்லாம் அவர் டைரக்ஷனுக்கு போகலையே.
ம்.
He has to write his own dialogues. So அது எண்டு வரைக்கும் அது இருந்தது. ஸோ அதனால் அந்த அந்த சீத்தலை சாத்தனார் சொல்லுவாங்கல்ல, குத்தி குத்தின்னு, அந்த மாதிரி தான் அவர் வந்து சீன் பேப்பர்ல வந்து அப்படி யோசிச்சு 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 டயலாக்ஸை திருத்திட்டு அப்படிதான் பண்ணுவார்.
<laughs> ஓ!
எண்ட் அந்த improvisation till the last minute அது பண்ணிட்டே தான் இருப்பார். அந்த டயலாக் பதிலாக இதை போடு, இந்த வார்த்தைக்கு பதிலாக அந்த போடு, அந்த நகாசு வேலை பண்ணிட்டே இருப்பார்.
ம். ம்.
அப்புறம் நீங்கள் கேட்டீங்க லிரிக்ஸ், அந்த இது ப்ரீவியஸாக கேட்டீங்க.
லிரிக்ஸ். ஆ.
அதான் வைரமுத்து சாரோட அந்த கவிதை புக் இருக்கு பார்த்தீங்களா, அதையே பேஸ் பண்ணி அதில் இருக்கிற சில வார்த்தை, கவிதை புக் அது, அந்த வார்த்தைகளை பேஸ் பண்ணி தான் இந்த ஜனகணமன சாங்ல வர லிரிக்ஸ் ஆகட்டும், அது ஆமாம் ரொம்ப, அதாவது ஒரு டெத்துக்கு ஒரு நம்ம ஒரு ஆந்தம் மாதிரி அப்படின்னு அதை வச்சுக்கலாம்.
ஐயோ! அது ஃபேன்டாஸ்டிக் லிரிக்ஸ் மேம் அதுல. ம்.
So how we have to be prepared for death. In fact சில பேர் சொன்னாங்க இந்த இதுன்னு ஒரே சாவு வாசனை அடிக்கிறது இந்த படத்துல அப்படின்னு. But that is the theme.
ம், ம். ம்.
But இப்போ ஒரு கதையை எடுத்தீங்கன்னா பாசிட்டிவாக ஆரம்பிச்சு நல்லது நடக்கல நடக்கல ஹோப் போச்சு போச்சு எண்டில் சூசைட் காமிக்காம it starts with the suicide, then goes ends in positive note.
End with a good. ம்.
So அந்த அவரோட வைரமுத்து அவர்களோட லிரிக்ஸ் வந்து it help a lot in this.
ம்.
அந்த ஃபிலிமிங்கும் தெரியும். நீங்கள் அந்த சாங்ஸில் பார்த்தீங்கன்னா Vaaname Ellai, அந்த வானம் இவ்வளோ பெருசு இருக்கு, நீ அதில் இன்சிக்னிஃபிகண்ட் அப்படின்னு காரணம்.
ம்.
மோஸ்ட் ஆஃப் the songs நீங்கள் பாருங்கள், அந்த ரெண்டு மூணு சாங்ஸில் shots will be like this, கீழே லோ ஆங்கிள் வச்சு வைடு காமிக்கும்போது வானமோட இது மேக்னிடியூட் அண்ட் இது உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும்.
ஆமா. ம். ம், ம்.
So in this was much appreciated. அந்த படம் ரிலீஸ் ஆகுது விமர்சனத்தில் வந்து ரெண்டு விஷயங்கள் மெயினாக சொன்னாங்க.
ம்.
ஒன்று வந்து இப்போ நைன்டிஸில் I think நிறைய படங்கள் வந்து மசாலாவே நம்பி வந்துதான்னு தெரில, ஏன்னா எல்லா விமர்சனத்துலையும் அதை மென்ஷன் பண்ணாங்க.
ம். ம், ம்.
அப்படி இப்போ வந்து கொண்டிருக்கிற காலத்துல இந்த மாதிரி ஒரு நல்ல படம் வந்திருக்கிறது we appreciate.
ஓகே. ஓ!
So அப்போல்லாம் விமர்சனங்கள்லாம் நிஜமாவே ரொம்ப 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 டானிக் மாதிரி இருக்கும்.
ஆ. <laughs> ஆ.
அப்புறம் வந்து செகண்ட் வந்து ரகுநாத் ரெட்டி அவர்களுடைய கேமரா.
ம். ஓகே.
ஏன்னா மூணாறுல போய் எடுத்தது அந்த கிரீன், அது அந்த கேமரா ஒர்க்கை ப்ரைஸ் பண்ணாத விமர்சனமே கிடையாது.
ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ஸோ அந்த these two aspects plus the unique theme.
ம்.
அதாவது இதில் அந்த ப்ரிமைஸை நம்ம ஒத்துக்கணும். இப்போ அந்த ப்ரிமைஸையே கே கேள்வி கேட்டுட்டோம்னா தென் படத்தை எப்படி நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம், அது வேற மாதிரி.
ம். ம், ம், ம்.
ப்ரிமைசஸ் அஞ்சு பேர் டிசைட் பண்ணுறாங்க, நூறு நாளில் தற்கொலை பண்ணிக்கிறோம்னு டிசைட் பண்ணுறாங்க. What happens in that hundred days, முடிவில் என்ன நடக்கிறது, is there hope for you, அது அந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான திங்ஸ் அழகாக screen play, edit good editing work அதுவும் சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா அஞ்சு அஞ்சு பேரோட கதையை அங்கங்கே சொல்லும் பொழுது சம்டைம்ஸ் ஒரு தொய்வு வரும்.
ம். அது ஒரு மாரி டைல்யூட் ஆகுற மாரியான அந்த ஒரு சீன்ஸு அதெல்லாமே ஒரு கிரியேட்டிவிட்டி தான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அவர் வந்து அவரோட இதுல வந்து டிஸ்டர்ப் ஆகுறாரு அண்ட் அவரோட லைஃப் அவர் போயிடுத்துன்னு நினைக்கிறாருன்னும் போது அந்த இது டைல்யூட் ஆகுற மாரியான ஒரு விஷயம்.
ம் டைல்யூட் ஆகும். ஆமாம்
அந்த கிராஸ்ல வந்து அவங்க இருக்கிற மாரி.
ஆமாம், அது பளிச்சுன்னு ஃபர்ஸ்ட் சீன்லயே இந்த படத்துல என்ன வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு சிலுவையில் அறியப்பட்ட அந்த அஞ்சு பேர்.
ஆமா. அது கேவி சாரோட எல்லா இன்ட்ரோலயும் வந்து அந்த கதையோட இது ஃபர்ஸ்ட்டே கொண்டு வந்துருவாங்க.
ஆமாம், எல்லாலேயும் என்ட்ரல கரெக்டு. ஃபர்ஸ்ட் சீன் அது பளிச்சுன்னு இருக்கணும்னு.
<laughs> அண்ட் மேம், உங்களுக்கு இதுல பிடிச்ச டயலாக்ஸ் என்ன மேம்?
டயலாக்ஸ்னா நிறைய அந்த ப- ஒரு பஞ்ச் டயலாக்ஸ், மிஸ்சிவஸ் டயலாக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ அஃப்கோர்ஸ் பஞ்ச் டயலாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எண்டில் ராஜேஷ் பேசுறது இருக்கு பார்த்தீங்களா, எல்லாரையும் நியாயப்படுத்துறது, ஏன் இப்படி பண்றீங்க அது கேட்டு நியாயப்படுத்துற டயலாக்ஸ் அதெல்லாமே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ஸ் அதுக்கு சொல்லலாம், டோட்டலி ரெலவெண்ட் ஆல்சோ.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் ரா- ஹெச் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசுகிற அந்த எண்டில் பேசுகிற டயலாக்.
ஆ கரெக்ட். ம்.
அதே மாதிரி ஆஹ், நையாண்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும்.
ம்.
ஏன்னா ஐயரே ஐயரே நீங்க பாரதியார, ஆஹ், பாரதி நீ சிரிச்சியா அப்படின்னு எண்டில் கேட்டுட்டு போறது.
<laughs> பாரதியார் கிட்ட அவர் பேசு. <laughs>
அப்புறம் வந்து அந்த அஸ்ட்ராலஜி நம்பி இது பண்ணும் பொழுது என்னவா இங்க நம்ம ஊர்க்காரங்க வரமாட்டாங்களான்னு கேட்கும்போது வருவாங்க, ஆனா ராத்திரி தான் வருவாங்க, ஏன்னா அவங்களுக்கு இதுல நம்பிக்கை இல்லைல்ல, முக்காடு போட்டு வருவாங்கன்னு சொல்றது.
அ, ஆ. கரெக்ட். <laughs> ஓகே.
அந்த மாதிரி நிறைய ஒரு நையாண்டி பண்ணியிருப்பார். அப்புறம் அந்த பணப்பெட்டி அதை அதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா that is only a farce.
ஐயோ! ம்.
எவனோ அது அதுல என்ன இருக்குன்னு அதை பக்கத்துல தொட்டுட்டே ஆனாலும் அவங்களுக்கு தெரியாது அதுக்குள்ள இருக்குன்னு.
கரெக்ட். ஆ. ம்.
அண்ட் அது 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 it is actually ஒரு அஹ், என்ன சொல்லுவோம், ஒரு அடைய குறியீடு மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
அதை பக்கத்துல இருக்கு, ஆனா நமக்கு ஏதோ ஒண்ணு புலப்படலை, that goes a waste, that goes waste, finally it goes waste.
ஓகே. நமக்கு என்ன தேவையோ பக்கத்திலேயே இருக்கு. But we ah okay. ம்.
அது ஆஹ் அதுக்கு பின்னாடி ரெண்டு முட்டாள் பசங்கையும் அ- அலையறாங்க.
ம், ம்.
இவங்க கையில வந்தும் இவங்க அதை தூக்கி வளைய இது சண்டை போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு they just leave it off.
யாரோ ஒருத்தர் தொறந்து பார்த்திருந்தா கூட அதுல என்ன இருக்குன்னு பார்த்திருந்திருக்கலாம்.
ஆஹ் அதான் அது த- த- வெளி தகர டப்பாவா இருக்குன்னு சொல்லி யாருமே அதை பத்தி பா பார்க்கல.
ஆ.
ஸோ இவங்க மனநிலையில அதை திறந்து பார்க்கணும்னு அவங்களுக்கு தோணவும் இல்லை. ஸோ அதை வச்சவர் மட்டும் தேடிட்டு இருக்காரு, அதை கடைசியில அவரும் இறந்து போயிடுறாரு.
கரெக்ட்.
இந்த ஸோ அந்த அந்த மாதிரி அது அந்த அது ஒரு பேரலி அதை ஒரு குறியீடா அதை வந்து எடுத்துட்டு போறது.
அ, அ.
அது அது மாதிரி நிறைய அந்த டைரக்டர் டச்சஸ். அது மாதிரி இந்த அஞ்சு பேரும் தங்களோட கதையை பேசும்போது இல்லை மாடு ரூமினேட் அசை போடுன்னு இருக்கும் அந்த ஒரு ஷார்ட்டு டக்குன்னு.
ஆமா. அசை போட்டுட்டு இருக்க மாரியான ஒரு ஷாட் இருந்தது. கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் வந்து இந்த ம், ஆஹ், அப்பாவும் பையனும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அரசியல்வாதியை பார்க்கறதுக்கு.
ம், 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 ம்.
அவரை ம- முதல்ல வேலைக்காரர் வர எழுந்து நிற்பாங்க.
ஏஜ்ன்னு.
அதெல்லாம் ரொம்ப நேச்சுரல்,
வர்றாங்க பாரு.
ஆ.
அப்படிதானே இருக்கும் நம்ம நார்மலா. ஸோ அந்த மாதிரி
நம்ம யூசுவலா நம்ம யாராவது பார்க்க வெயிட் பண்ணா கூட, யாராவது கதவு தொறந்தா கூட நம்ம will tend to see.
ஆஹ் உடனே எழுந்துக்கிறதுக்கு ரெடியா இருப்போம்ல.
ஆமாமா.
ஸோ அந்த மாதிரி. அப்புறம் ம், இது இன்னொன்று வந்து இந்த ஆர்டிஸ்டோட டேலண்ட் எல்லாம் வெளில வரதுக்கு சீன்ஸ் வைப்பார் எப்பவுமே கேபி சார்.
ம், ம், ம்.
அது ஸோ அது நீங்க பார்த்தீங்கன்னா Anand Babu is a good dancer இல்லை.
correct. ம், ம்.
ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் சீன்லேயே அவர் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது அந்த டான்ஸ் ஆடிட்டே டயலாக் பேசுறது அந்த இதுலயே.
ஆக்சுவலி இந்த மூணு ஹீரோஸுமே நல்ல டான்சர் தான்.
ஆமா, டான்சர்ஸ். ஆமா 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 ஆமா, நல்ல டான்சர்,
மேஜர் சாரோட சன்னும் நல்ல டான்சர். பப்ளு சாரும் நல்ல டான்சர், எல்லாருக்கும் தெரியும். anand babu சாரும் டான்சர்.
கரெக்ட். ஆமா.
எனக்கு அதுதான் அந்த ஒரு காமன் இது பட்டுச்சு.
ம்
மூணு ஹீரோஸுமே வந்து நல்ல டான்சர் பை நேச்சர் இது.
ஆமா.
அந்த madhubala மேம் அவங்க ஆக்டிங்கும் நமக்கு தெரியும்.
ம் ம் தெரியும்.
Ramya Krishnan ma'am she is also very இது.
ஆமா
கரெக்டா ஒரு ஃபிட் ஆற மாதிரி இந்த டெய்லர் ஸ்டிச் சொல்லுவாங்களே, அவங்களுக்குன்னே ஃபிட் ஆன மாதிரி.
ஆமா. பட் அந்த டைம்ல எல்லாருமே புதுசு. ஆனா ஏதா probably they would have acted in one or two.
எஸ். ஆ.
Introduce ஆனதுங்கிறது தாமு, மதன் பாபு, அப்புறம் விசாலி, அவங்க மூணு பேர் இன்ட்ரடக்ஷன்.
ம், ம், ம். விசாலி மேம். ம்.
மீதி எல்லாரும் ஒரு படம் ரெண்டு படம் அந்த மாதிரி all in their young
ம்.
ம், ம்.
stage of their careers only. But அது that was a very plus point. அதாவது இந்த படத்தை பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப நீங்களே இப்போ அந்த பாயிண்ட்டை சொல்றீங்க இல்லையா, very very fresh it was.
ம். yes. ம்.
அது அது ஒரு ரொம்ப நல்ல ஒரு அழகான விஷயமா இருந்தது.
ம்.
அண்ட் கேபி சாருக்கே அப்போ வய வயசு ஜாஸ்தி தானே அப்போ, என்ன he would have been nineties means ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலனா இருக்கும்.
ம், ம், ம்.
But he gelled with these people and அவங்களோட மென்டாலிட்டி அண்ட் இதுபடி சீன்ஸ் இருக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக, த வே they fight இல்லையா, டக்கு டக்குன்னு மோதிப்பாங்க.
ம், ம். ம், ம். ம். ஆமா. சண்டை வந்துரும். ஆமா. ஆ.
ஆமாம், அப்புறம் ஒரு சிகரெட் பார்த்தோன்னே ஷேர் பண்ணிப்பாங்க. அப்புறம் குவிக்காக அந்த ரியாக்ஷன் will be மோதல் அந்த பாய்ஸுக்கு.
ம், ம். கரெக்ட்.
ஸோ அந்த அப்புறம் அவங்க பேசுகிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட அந்த ஒரு யங்ஸ்டர் இது அந்த என் சுகுணா இல்லை ஒன்று கம்ப்யூட்டர் வழியா, those days big big computers டெஸ்க்டாப்ல வச்சிருப்போமே, ஸோ அந்த வழியா அது போகிறது.
ம். ம். ஆமா. ம். டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்ஸ். ஆமா.
அதெல்லாம் ரொம்ப ஒரு அந்த அந்த ஏஜுக்கு we usually சே இல்லை K B sir grows along with the generations. So அதை நல்லா அப்சர்வ் பண்ணி,
இல்ல அந்த லவ் அவங்க லவ் அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணும்போது நேசம் போட அதுக்கு ஒரு இது சொ- காதல் ஒரு வேளை இப்போ இதுவா எடுத்து போல, அதனால நீ நேசம் போட்டிருக்கியா?
ஆமாம் ஆ ஆமாம் கா போல இருக்குன்னு போட்டிருக்க. அப்புறம் காத்து வந்து ஆயிட்டு போனோடனே தமிழ் தெரியல போல இருக்கு, அதனால காத்து அதை பறக்க வச்சிடுச்சு அப்படின்னா.
ஆ. <laughs> அ- அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷா ரொம்ப நல்லா இருந்தது
ஆமா ஆமா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எனக்கு தெரியல, தப்புதான் போல இருக்கு. தெண்டல் எழுத்து கலைச்சிருச்சு.
தென்றலுக்கு படிக்க தெரியல, படிக்க தெரிஞ்சிருந்தா கலைச்சிருக்காது.
மேம்.
அண்ட் அந்த சாக்ஸோஃபோன் இது வச்சு டேப்பை உள்ள வச்சுட்டு தான் வாசிக்கிற மாதிரி பண்றது, அதெல்லாம் ரொம்ப மிஸ்டிவஸாக சில ஸ்க்ரீன் பிளே பண்ணுவார்.
ம். <laughs>
அதெல்லாம் வெரி குட்டி குட்டி திங்ஸ், குட்டி குட்டி சீன்ஸ் தான், பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம், ம்.
அப்புறம் அந்த குழந்தை ஒன்று வந்த உடனே தான் அவங்களுக்கு வாழ்க்கையில ஹோப்பு. அந்த குழந்தை வந்து நம்பிக்கைக்கு ஒரு இது, அது டெத்துக்கு ஆப்போசிட் ஜனனம்.
அது எஸ்.
அது இப்போ இவங்க மரணத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க, அது ஒரு ஜனனமாயி ஒரு குழந்தை குப்பை தொட்டியில கிடக்கு.
ம்.
So how are they going to view it? அது வந்து ஒரு தொந்தரவா நினைக்க போறாங்களா என்னங்கிற பாயிண்ட் வரும்போது, because அது படத்தோட கிட்டத்தட்ட ஏழாவது எட்டாவது இந்த ரீல்ல வரும்.
ம், ம். Correct.
After interval it will come. அந்த பின்னாடி பன்னெண்டாவது ரீல் ப்ராபப்ளி, ஏன்னா சிங்கிள் ரீலாக பார்க்கும்போது பன்னெண்டாவது ரீலில் வந்திருக்கலாம்.
பின்னாடி வரும் லைக். ஆமா.
ஸோ அப்போ வந்து how it is going to hold அப்படிங்கும்போது, those are the things which move the film to the climax.
ம்.
So அவங்க மனசும் மாறிட்டே இருக்கு.
இல்ல அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அது மூலமா தான் தெரியுது.
ஆமாம்
இவங்க ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் மேல ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் லவ் வர அந்த ஒரு சீக்வென்ஸ்.
ஆமாம்
அப்புறம் இந்த குழந்தைய, ஏன்னா அவங்க சாக போறோம், அந்த வாழ்க்கை அவ்வளவு வெறுத்து போறோம்னு நினைக்கிறவங்க ஒரு குழந்தைய எடுத்து வந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணணும்னு தோண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம் குழந்தைய எடுத்தாரு, அதான் அவசியம் இல்லை.
பட் அவங்க மைண்ட் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம சூசைட் நோக்கி போகணுமா அப்படின்ற ஒரு அந்த கன்ஃபியூஷனுக்குள்ள வர அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அந்த சீன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
கரெக்ட். ம் ஆமாம் கரெக்ட், நல்லா இருக்கும். அப்புறம் அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த அனாதையிலத்து சேர்க்கும் பொழுது தான் அவங்களுக்கு அந்த ஒரு லிங்க் கிடைக்குது.
ஆ.
அந்த ராமகிருஷ்ணன் அவரோட ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் இல்லையா அது.
ம்.
இன்ஃபேக்ட் தியேட்டர்லலாம் ரொம்ப ரொம்ப பேர் கண் கலங்கி இது பண்ணாங்க.
ஓ ஓ அது சாரோட இன்ட் அது அவர் காரை விட்டு இறங்கி வரும்போது பார்க்கும்போது தான் எல்லாருக்குமே ஒரு ஹார்ட் மெல்டிங்கா இருக்கும் அது.
ஆமாம், அந்த ராமலட்சுமி எல்லாம் பார்க்கும்போது அதான் அதான் ஷாக்காக இருக்கும். அது ஒரு பெரிய ஷாக் தான்.
அண்ட் எல்லா இடத்துலயும் வந்து அந்த வேர்ட் கோட்ஸ் யூஸ் பண்ணது கூட வைரமுத்து சாரோட இதுதான்.
ஆமா, எல்லாம் அவரோட சுற்றும் வரை உலகம்.
சுற்றுமறை உலகம் அது. அப்போ இந்த படத்துக்கு வந்து வைரமுத்து சாரோட அந்த லிரிக்ஸ் அந்த இது எல்லாமே ரொம்ப ஒரு சக்சஸ்க்கு இதுவா இருந்து.
கான்ட்ரிபியூஷன் டெஃபினெட்லி.
அண்ட் பானுபிரியா மேம் எப்படி மேம் அது ஒரே ஒரு சிங்கிள் சாங்ல தான் அவங்க வராங்க.
ஆமா
பட் அவங்க வந்து அப்படியே எல்லாரோடைய ஹார்ட்டையும் வந்து பயங்கர இது பண்ணிட்டாங்க. லைக் அந்த டைம் நீங்க இவங்கெல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷோ, பானுபிரியா மேம் பார்க்கும்போது அவ்வளோ கார்ஜியஸா அந்த டான்ஸ், அந்த மூமெண்ட்ஸ், இது எப்படி கேபி சாருக்கு வந்து அவரோட ஆஸ்தான சில பேர் பிடிச்ச எல்லாம் ஒத்த ஒத்தரா உள்ள கொண்டு வந்துருவார்ல.
ஆமா, கரெக்ட். நான் பிடிச்ச ஆமா, அது முன்னாடிலாம் அந்த மாதிரி கமல் சார் நிறைய வந்துருவார், ரஜினி சாரும் வருவார் அந்த மாதிரி.
ஆஹ்
வேற படங்கள் அக்னி சாட்சியில பாத்தீங்கன்னா ரஜினி சார் வரும் அந்த மாதிரி.
ம்.
பட் இதுல வந்து ஆல்சோ இந்த இதுல ஒரு இது என்னன்னா என்டர்டெயின்மெண்ட் ஆங்கிள்னு ஒண்ணு, அவங்களுக்குயே ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கு.
ம், ம், ம்.
பாக்குறவங்களுக்கும் இன்னும் you're always talking about death death டெத்துங்கும் போது ஒரு சின்ன இது வேணும் இல்லையா?
ம்.
ஸோ அந்த இடத்துல கேபி சார் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த அது ஆனா அழகா அதுக்குள்ள கொண்டு வந்து அவளுக்கு கொடுக்குற அந்த ஒன் ஒன் ருப்பியில அந்த பசுபதி ஒரு திருக்குறள் எழுதி அந்த திருக்குறளை அந்த அர்த்தம் கேட்கறதுக்காக அவங்க அப்பா கிட்ட போய் அப்படி லிங்க் வரும்.
ம், ம். ஆ.
ஸோ அது ஒரு ஸ்கிரீன் பிளேல கம்ப்ளீட் பண்ணிடுவார்.
ம், ம்.
அதாவது சும்மா இதை வந்து திணிக்கல அப்படிங்கிறதுக்கு இருக்கு, அது பண்ணிடுவார்.
ஆ, அதான் திணிக்கப்பட்ட மாதிரியே இருக்காது அது.
But at the same time அந்த அப்போ வரும்பொழுது நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது அந்த அந்த கேரக்டர் உள்ள வரும்பொழுது.
ம், ம், ம்.
அண்ட் இன்னைக்கு பார்க்குறோம்ல, இன்னைக்கு ஒரு ஆர்டிஸ்டோட ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸுங்கிறது எல்லாருக்குமே ஒரு டீஸ்ட்ரெஸ்ஸிங்க்கு எவ்வளோ உபயோகப்படுறது.
ம், ம்.
இப்போ Bama விஜயம்ல வந்து அந்த கேரக்டர் இது பண்ணாங்களே ஆக்ட்ரஸ் வர அந்த மாதிரி ஒரு இது இது
Yes ma'am. கரெக்ட். அந்த ஆக்ட்ரஸ் வருவாங்க. ஆமா. ம். <laughs> அண்ட் இந்த படத்துக்கான விமர்சனம் எப்படி இருந்தது மேம்? சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஒரு நியூ ஜானர் அண்ட் டாபிக் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி முதல்ல இருந்தே அந்த சூசைட் நம்ம இறந்து போனோம் டெத் அப்படின்னு பேசும்போது ஆஹ் ஒரு சூசைடல்ல ஒரு மெசேஜ்ன்னும் போது இந்த படம் வந்தப்போ என்ன மாதிரியான ஒரு விமர்சனம்?
ம் சரி, ஒரு முக்கால்வாசி விமர்சனம் வந்து பாசிட்டிவாக தான் இருந்தது.
ஆஹ் ஓ good.
Very it was totally ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்போ.
ம், ம்.
அதாவது என்ன, ஜென்ரலி வந்து ஒரு இந்த ஒரு ஒரு ஃபோக்கஸோடையே இப்படி எடுக்கும் பொழுது சி ஜென் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க கேபி சார் படத்துல ஏதோ வித்தியாசமா இருக்கும்னு. பட் இதுல வந்து ஒரு டெத்தை பத்தி சொல்றோம், அதுவும் தற்கொலை அப்படிங்கிறது It is not பார் ஒரு சின்ன பார்ட் ஆஃப் that film, ஒரு முடிவோ இல்லை ஒரு ஆரம்பம், புன்னகை மன்னன்ல ஆரம்பிச்சு அப்புறமா போகும் அந்த மாதிரியும் இல்லை.
ம். ம்.
அது டோட்டல் ஃபிலிம் is about தட்டுங்கும் போது அது கொஞ்சம் ஒரு ரிஸ்கி இதுதான்.
ம், ம், ம். ஆ, அதான் கேட்குறேன்.
அது என்ன கேபி சார் என்ன சொன்னாலும் ஜனங்க ஏத்துப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஆஸ் அ ப்ரொடியூசரா இந்த படம் பண்ணப்பட்டது.
ம். ம். <laughs>
Otherwise it is a risk only.
ஆ, ஆ.
அது வந்து நல்லா seventy five percent of the views, I mean விமர்சனங்கள்லாம் அப்ரிஷியேட் தான் பண்ணாங்க.
ம், ம், ம்.
அதாவது என்னன்னா இந்த ப்ரிமைஸை புரிஞ்சுட்டா then the picture has
ஓகே.
So many good points அப்படிதான் சொல்லப்பட்டது.
okay.
இது ஒன்று ரெண்டு இது ரொம்ப ஓவர் ப்ரீச்சிங்காக இருக்கு அப்படின்னு ஒரு ஒன்று ரெண்டு வரும், அது நமக்கு okay.
ம்.
But I tell you, ஒரு ஃபிலிம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மிக்ஸ்ட் ஒப்பீனியன் வரும்பொழுது always is scope for more and more interpretations.
ம். ம்.
So அந்த மாதிரி இந்த படத்துல நான் சொல்றேன், திண்டுக்கல்ல வந்து they had ஒரு திறனாய்வு கூட்டம் அப்படின்னு வச்சுட்டு ஒரு தெருவில் பெரிய பந்தலை போட்டு ஒரு பட்டிமன்றம்.
ம். ம், ம், ம். ஓ!
என்னன்னா, Vaaname Ellaiல வந்து k balachander பரிந்து பேசுவது முதுமைக்கா இளமைக்கா அப்படின்னு, முதுமைக்கு மூணு பேரு, இளமைக்கு மூணு பேரு, தெரு தெருவில் போட்டு நடந்திருக்கு.
<laughs> ஆ.
ஸோ இதை வந்து கேபிசி போயிட்டு தென் he told, இந்த மாதிரி எனக்கு வந்து என்னோட எந்த படத்துக்குமே இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூடி இதை வந்து இவ்வளவு தூரம் அலசி, அதாவது ஒரு படிச்சவங்களா இருந்து அதெல்லாம் புரிஞ்சாதான் ஒரு அலச முடியும்.
ம். ம்.
ஒரு அந்த பாயிண்ட்ஸ் கேரக்டர் ஸ்டடி பண்ணி அதுல சொல்லியிருக்கிற நிகழ்ச்சிகளை பத்தி நான் ஒரு கருத்தெல்லாம் சொல்லி பண்ணது, அந்த மாதிரி பண்ணி ஒரு நடுவர் தீர்ப்பு சொல்றாருன்னா இது மிகப்பெரிய விஷயமா இருக்குன்னு.
ம், ம்.
ஸோ அதனால நாங்க என்ன பண்ணோம்னா, இந்த இது வந்து வெள்ளி விழா படம், இது one twenty Five days போச்சு இல்லையா?
okay. ம்.
ஸோ அப்போ வந்து இல்லை வெள்ளி விழானா twenty five weeks twenty five weeks.
twenty five weeks.
So இப்போ அதெல்லாம் இல்லையா, அதனால மறந்தே போச்சு.
இப்பெல்லாம் கிடையாது மேம். இப்போ ரெண்டு வாரம் ஓடுச்சு, பத்து நாள் போச்சுன்னா சக்சஸ் மீட்டு, உடனே சக்சஸ் பார்ட்டி, அது வந்து ஓடின படத்துக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல.
அதான் அதனால தான் வெள்ளி விழானா என்னன்னு கரெக்டு. இன்னைக்கு number of prints are more. See today number of prints are more. அன்னைக்கு நாலு சென்னையில நாலு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும், இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும், நாற்பது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது.
ஓகே, சில்வர் ஜூப்ளினா one twenty five one twenty five days.
So twenty five weeks twenty five வீக்ஸ்னா அப்போல்லாம் வெள்ளி விழா அந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம்.
Ah okay. ஆ ம் ம்
அண்ட் மெயின் சென்டர்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் வீக்ஸ் ஓடும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு விழா அப்போ பண்ணினோம். அப்போ வந்து இது இந்த இதே டாபிக் எடுத்து இங்கே விழா போட்டு சாலமன் பாப்பையா நடுவரா, அதுல வந்து அவர் எண்டில் ஆஃப்டர் கே எல்லாத்தையும் கேட்டப்புறம் அவர் சொன்னது வந்து இளமைக்கு தான் பரிந்து பேசியிருக்காரு அப்படின்னு.
ஓ ம்
So which I also agree.
ம்
But இவர் வந்து அதுல பரிஞ்சு பேசுறதுங்கிறது அவங்க சொல்றது ரைட் அப்படின்னு இல்லை, அவங்க தான் அஃபெக்டட் பார்ட்டி, அவங்களுக்கு தான் தேவை ட்ரீட்மெண்ட், அவங்களுக்கு தான் தேவை அப்படிங்கிற மாதிரி கூட அவர் வந்து இளமைக்காகன்னு அவர் எடுத்திருக்கலாம்.
இல்ல, சுபத்ரா கேரக்டர் மூலமாவே சொல்லியிருப்பார்ல, என்ன இப்ப நாங்க நீங்க சொன்ன மாதிரி நாங்க நூறு நாள் வந்து நாங்க ஆணும் பெண்ணும் ஒன்னாதான் குடும்பம் பண்ணோம்.
ஆமா, ஆ ம் ஆ ஆமா கரெக்ட், ஆமா ம் ஆமா ஆமா ம் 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 ஆமா
ஆனா இது ஒருத்தர் கூட என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டதுல. ஆனா ட்ரெயின்ல ஜஸ்ட் அந்த ஒன் நைட்ல வந்து எனக்கு அபியூஸ் நடந்தது, அதுவும் எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ். அப்படி சொல்லும்போது நீங்க சொல்லும்போது அந்த யங்ஸ்டர்ஸ் தான் அந்த மோர் விக்டிமா இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு மெசேஜ் இது.
மூணு மாசமா நாங்க எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து குடும்பம் நடத்துறோம். ஒரு தடவையாவது ஒரு நாளாவது இவங்க யாராவது எங்க கிட்ட தவறுதலா நடந்திருப்பாங்களா? இல்ல சார், இல்ல.
பட் ஓவரால் நம்ம இந்த படம் பார்க்கும்போது மேம் ஆக்சுவலி லைக் நீங்க சொன்ன மாதிரி கேபி சார் நீங்க சொல்றீங்க அப்போ அவருக்கு வந்து fifty plus fifty plus, but ஆனால் மோஸ்ட்லி அவரோட ஃபிலிம் பார்த்தீங்கன்னா அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு உண்டான ஒரு மெசேஜ் அண்ட் அந்த மைண்ட் யங்ஸ்டர்ஸ்க்கான மைண்ட் அவங்களோட பார்வையில பார்க்கக்கூடிய அந்த கோணம் அதுதான் நிறைய பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா ம் பார்க்கறது ஆமா நிறையா இருக்கும்.
அண்ட் அடுத்த படம் என்ன மேம்?
அடுத்த படம் என் ஆமா நீங்க ஏதாவது செவன்டிஸ் வேணுமா, எயிட்டிஸ் வேணுமா, நைன்டிஸ் வேணுமா, அப்படி வேணா வச்சுக்கலாம்.
இது என்னோட சாய்ஸ் Vaaname Ellai. இப்போ நீங்க உங்க சாய்ஸ் சொல்லுங்க. <laughs> சரி, இப்போ நம்ம வந்து இது எயிட்டி நைன்டிஸ்.
எயிட் இது வந்து நைன்டிஸ், எயிட்டிஸில் போகலாமா?
சரி, ஓகே, எயிட்டிஸில் போகலாம்.
எயிட்டிஸோட ஆரம்பம் வந்து தண்ணீர் தண்ணீர், அதுக்கப்புறம் அச்சமில்லை அச்சமில்லை,
ம் ஓகே,
அதுக்கப்புறம் மனதில் உறுதி வேண்டும், அது எடுக்கலாமா?
ஆ அதை எடுக்கலாம் மேம், அதை எடுக்கலாம்.
ஓகே.
ஸோ ஓகே, இப்போ வியூவர்ஸ் நெக்ஸ்ட் நம்ம பேச போகிற படம் வந்து மனதில் உறுதி வேண்டும் பற்றி நம்ம பேச போகிறோம். அண்ட் உங்களோட இந்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்னும் நிறைய கேபி சாரோட படத்தை பற்றியும் இன்னும் இந்த மாதிரி அவரோட மெசேஜஸ் இப்போ வந்து நமக்கு நிறையவே தேவையாக இருக்குது. ஏன்னா இப்போ வர படம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிற ஒரு கருத்து தான், நிறைய வாயலன்ஸ் இருக்குது, நிறைய வந்து அடல்ட்ரி இருக்குது, டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப் பற்றி நிறைய பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் ரிவர்ஸில் போய் கேபி சாரோட படம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேல்யூபிளான மெசேஜஸ் அண்ட் யங்ஸ்டர்ஸ்க்கான நிறைய மெசேஜஸ் இருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்பவே அவசியம். ஸோ கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச படத்தை பற்றியும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மேம் மனதில் உறுதி வேண்டும் படத்தோட நம்ம மீட் பண்ணலாம்.
சொன்னது மனதில் உறுதி வேண்டும்.
Thank you, நன்றி மேம்.
Thank you.